அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்த திட்டம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தகவல். சற்று முன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு இறுகும் பிடி, கட்டாயமாக்கப்படும் கைரேகை இயந்திரங்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள அதிரடி தகவல். இலங்கையில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, முப்பத்தாறு மணி நேரத்திற்குள் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய ஆறு துப்பாக்கிதாரிகள் கசியும் ரகசியங்கள். ஆற்றில் கவிழ்ந்த பேருந்து, பதினெட்டு பேர் பலி. மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்டதன் பின்னர் அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்தலை நடத்தினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரிலும் தேர்தலை நடத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் எனவும் நம்புகின்றோம். சட்ட தடைகள் உள்ளன, அவற்றை அகற்ற முயற்சிக்கின்றோம். அரசியல் அமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியல் அமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறையாகும். அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதே எங்கள் இலக்கு எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாகாண சபை தேர்தலை நடத்திய பின்னர் அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்த விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடல் எல்லைக்குள் நுழையும் வணிக கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதனை நோக்கமாக கொண்ட விடயங்களை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தல் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சமுத்திர பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கடந்த பதிமூன்றாம் தேதி கடற்படைக்கு மீண்டும் அதிகாரங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கடல்சார் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செங்கடல், ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலியா கடற்பரப்புகளை ஆபத்து மிகுந்த பகுதிகள் இல்லை என அறிவித்திருந்தது. எனினும் குறித்த பகுதிகளில் கடற்கொள்ளையர்களின் தாக்குதல்கள் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கடற்படைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்போது தேசிய பாதுகாப்பு தொடர்பான முழுமையான பொறுப்பு இலங்கை கடற்படைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை மீண்டும் பெற்றுக் கொண்டமைக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சமீபத்தில் கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளார். அத்தகைய உரிமைகளை பாதுகாக்க நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று அவர் கூறியுள்ளார். மேலும் மற்ற முன்னாள் ஜனாதிபதிகள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நினைத்தால் அதற்கு தான் ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இவ்விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கிடையில் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை. ஆனால் திருமண நிகழ்ச்சியொன்றின் போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடனும் மற்றொரு திருமணத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடனும் இவ்விடயம் தொடர்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
இடைநிறுத்தப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களுக்கான காப்புறுதி திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையும் கடற்றொழில் திணைக்களமும் இணைந்து இத்திட்டத்தை மீள ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளன. அதன் பிரகாரம் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அடுத்த மாதம் முதல் கடற்றொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் தொடங்க எதிர்பார்ப்பதாக அறிவித்துள்ளது. அதன் முதற்கட்டமாக ஓய்வூதியம் பெறுவதற்கு பொருத்தமான கடற்றொழிலாளர்களை அடையாளம் காணும் பணி தற்போது நடைபெற்று வருகின்றது. முன்னர் இத்திட்டம் செயலிழந்த போது சுமார் அறுபதாயிரம் கடற்றொழிலாளர்கள் இதன் பலனை பெற்று வந்திருந்தனர். திட்டம் மீண்டும் தொடங்கும் போது இதனைவிட அதிகமான கடற்றொழிலாளர்களுக்கு பயனளிக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழையற்ற வானிலை எதிர்பார்க்கலாம். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். எனவே பலத்த காற்று மற்றும் மழை உள்ளிட்டவற்றிலிருந்து பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நல்லூர் ஆலய திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காலத்தில் சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கதவடைப்பு போராட்டம் ஏற்புடையது அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். ராணுவ அடக்குமுறைகளுக்கு எதிராக கதவடைப்பு இன்றைய தினம் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படும் எனவும் அவரது பலரின் நன்மை கருதி காலையில் மாத்திரம் நடைபெறும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் archuna தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள நேரலையிலே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மடுமாதா திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றதன் காரணமாக சுமந்திரன் இந்த முடிவை எடுத்ததாக சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்துக்களின் நல்லூர் திருவிழா இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இவ்வாறான கதவடைப்பு போராட்டம் ஏற்புடையது அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இவ்வாறான போராட்டங்கள் சாதாரண மக்களின் வாழ்க்கை தரத்தை பாதிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே வடக்கில் வாழ்பவர்கள் கதவடைப்பிற்கு ஆதரவு வழங்க வேண்டாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. இருப்பினும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பமாகவுள்ளது. இன்றைய தினம் ஆரம்பமாகும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதியுடன் முடிவடையும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நியாயமான சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கும் போது திட்டமிடப்பட்ட வேலைநிறுத்தம் நியாயமற்றது என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இதன் பிரகாரம் சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதால் கைரேகை இயந்திரங்கள் கட்டாயமாக செயற்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கிலிருந்து ராணுவத்தை வெளியேற்றக் கோரி தமிழரசு கட்சியினால் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் சில இடங்களில் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கப்பட்ட நிலையில் பெருமளவிலான இடங்களில் இயல்பு நிலை காணப்பட்டன. காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டிருந்தமையும் அவதானிக்க முடிந்தது. அதேவேளை போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கி வருவதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பனவும் வழமை போன்று இயங்கி வருகின்றது. சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் பத்து முதல் பதினைந்து சதவீதமானோருக்கு நீண்டகால மூட்டு வலி அல்லது மூட்டு வீக்கம் ஏற்படும் ஆபத்துள்ளதாக பேராதனை மருத்துவத்துறையின் நிபுணர் வைத்தியர் ரலவாவென தெரிவித்துள்ளார். முதல் மூன்று வாரங்களில் காய்ச்சலுடன் ஏற்படும் கடுமையான மூட்டு வலி இயல்பானது. இந்த நேரத்தில் முழுமையான ஓய்வு எடுக்க வேண்டும் என வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன்குனியா காய்ச்சலின் சிக்கலாக ஏற்படும் மூட்டு வலி நாற்பது சதவீதமானோருக்கு மூன்று வாரங்கள் முதல் மூன்று மாதங்கள் வரை நீடிக்கின்றது. மேலும் இருபது சதவீதமானோர் மூன்று மாதங்களுக்கு மேலாக மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கால், கை, கைவிரல், மணிக்கட்டு பகுதியில் வீக்கம் மற்றும் வலி மற்றும் தளர்வாக நடப்பது போன்ற அறிகுறிகள் ஒரு வருடத்திற்கு மேலாக நீடித்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என நிபுணர் ரளவணவா மேலும் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கீழ் பணியாற்றிய ஆறு துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இவர்கள் மீது கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் உள்ளன. பிள்ளையான் இனிய பாரதியிடம் நடத்தப்பட்ட விசாரணை பிள்ளையான் மற்றும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்டகால விசாரணைகளின் போது இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரியவந்ததாக அரசு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வெளிப்படுத்தல்களின் அடிப்படையில் கொழும்பு, வாலித்தோட்டம் மற்றும் மட்டக்களப்பின் அண்மையில் துப்பாக்கிச் சூடுகளுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் பிள்ளையானால் இயக்கப்பட்ட ஒரு ஆயுத குழு கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் மீதான தொடர் படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கட்டாய காணாமல் போதல்களுடன் தொடர்புடையவர்கள் என புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். அல்ஜீரியாவில் ஆற்றில் பஸ் கவிழ்ந்து விபத்தில் பதினெட்டு பயணிகள் உயிரிழந்துள்ளனர். அல்ஜீரியா தலைநகர் அல்ஜிஜர்ஸில் முகமதியா மாவட்டத்தில் ஆற்றில் பயணிகள் பஸ் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிவேகமாக சென்ற பஸ் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்தது என்பது தெரியவந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்புப் படையினர் மீட்புப் பணியினை மேற்கொண்டனர். இந்த விடயத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். மீட்புப் படையினர் மீட்ட ஒன்பது பயணிகளில் இரண்டு பேர் உடல் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு பேர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் இடம்பெற்றதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அருகில் உள்ள கிராமத்திற்கு நேற்றைய தினம் சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணத்தை முடித்துவிட்டு நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் காரில் அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ரெஹிசினோ ஹில் என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை பைக்கில் வந்த நபரிடம் மறித்துள்ளார். பின்னர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் காரில் இருந்தவர்களை சரமாரியாக சுட்டதில் காரில் பயணித்த ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர்.
எஞ்சியொருவர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்தவரை மீட்ட அப்பகுதி கிராமத்தினர் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அந்த நபருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மேலும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.